Welcome to Face Mask. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு குறிப்பிட்டு நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்க உதயகுமார். ரொம்ப வந்து அவருக்காண்டி வேலை செய்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை கூட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் இந்த பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் பெரிய லெவல் மாவட்ட செயலர் வரவே இல்லை. மாவட்ட செயலருக்கு வந்து ஒரு சில பேருக்கு வந்து இந்த வட மாவட்டங்கள் அழைப்பு விடப்பட்டவங்க, விடப்படாதவங்க, விடப்பட்டவங்க நிறைய பேர் வரல, விடப்படாதவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மாளிகையில் இருக்க தொண்டர்களுக்கு இருந்ததே கொஞ்சம் தொண்டர்கள், அவங்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிருப்தி ஆயிட்டாங்க. என்னப்பா இவங்க நடத்திட்டு இருக்காங்க, ஆலோசனை பேரில் சும்மா ஃபேன் காற்று வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க, எந்த ஒரு நடவடிக்கையும் புகார் எப்பயுமே வந்து அம்மாட்ட கொடுப்பாங்க இந்த தேர்தல் முடிஞ்ச அப்புறம் ஆலோசனையில் கூட்டத்தில். ஆனால் அந்த மாதிரி இந்த எந்த புகாரும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வாங்கின மாதிரி தெரியல, நடவடிக்கையும் எடுக்க மாட்டார். ஒரு சின்ன பதவியில் அந்த பகுதி செயலாளர் மேலே கூட நடவடிக்கை எடுக்க எடப்பாடி பழனிசாமி தயங்குறாருன்னா அவரோட ஆளுமை அவ்வளோதான்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிவுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கட்சியிலேருந்தே நிகழும், அந்த பதவிக்கே ஆப்புப்பான்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர்.